அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய ஞாபகத்திற்கு முதல்ல வருவது பித்ருக்களுடைய வழிபாடு தாங்க. அப்படி நம்மளுடைய பித்ருக்களுக்கு நம்ம இந்த அமாவாசை நாட்களில் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய ந சரியான பாதைகளை அவங்க அமைத்து கொடுப்பாங்க. அதனால் அப்படிப்பட்ட அமாவாசை நாட்களில் பித்ருக்களுக்கு எப்படி வழிபாடு செய்வது, என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் முற்றிலும் நம்ம எந்த விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காரு. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஜோதிடம் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக இவர்களிடம் தீர்வு பெற்றுக்கோங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படிங்கிறது இருள் சூழ்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக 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 உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அமாவாசை நாட்களில் விரதத்தை மேற்கொண்டு மதிய நேரத்தில் இலையில் சாப்பிட வேண்டும்.
காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். மேலும் அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம் சன்னதிகளுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது சொல்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படி தான் சொல்லியிருக்காங்களாம். மேலும் மாதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் பித்ருக்காரனாக இருக்கக்கூடிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு அவர்களின் ஆசி பெறும் பொழுது நம் பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனை நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தால புண்ணியமும் செல்வமும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே நம்மளுடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மேலும் காலை நேரத்தில் ஆறு முப்பது மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாத காலமாக சொல்லப்படுது. மேலும் மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிக உகந்தது. தர்ப்பணம் கொடுத்த பிறகு தங்களின் கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறைகளின் பெயர்களை கண்டிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படுகிற முன்னோர்களையும் பெற்றோர்களையும் முறையே வழிபட்டு வணங்கி ஆதரிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அமாவாசை நாளில் பெற்றோர்கள் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் இருக்கும் பொழுது அவர்களை சுமங்கலி என்று சொல்வாங்க. சுமங்கலிகள் ஒருபொழுதும் அமாவாசை நாட்களில் விரதம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆகவே மனைவியாக இருக்கக்கூடியவங்க விரதம் இருக்கவே கூடாதுங்க. மேலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்கு சமைக்கும் உணவு வெறும் வயிற்றுடன் சமைக்கவே கூடாது என்றும் அதிகாலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுதுங்க. மேலும் அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை என்று எப்படியெல்லாம் விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோங்க.
இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தையும் மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. அதே போல் காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் நம் முன்னோருக்கு பிடித்தவையான உணவுகளை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்திற்கு சமைத்த உணவை அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது அன்னதானம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது இருப்பதிலேயே மிகப்பெரிய புண்ணியம் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா சொல்லப்படுது. மேலும் இந்த நாட்கள்ல நம்மளுடைய முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்கிறது சாஸ்திரம். மாலையில அவசியமா விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதே போல அமாவாசையன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவு தான் கொடுக்க வேண்டும். மனைவியா இருக்கக்கூடியவங்க டிஃபன் சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடி அளவு சாதம் சாப்பிட வேண்டும். அதே போல தன் மாமனார் மாமியார் ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்றாங்க. அதே போல அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவங்க வாசலில் கோலம் போடவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மாமிசமும் சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது கோலம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டிற்கு உரியது என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவையாக சொல்லப்படுறாங்க. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மேலும் அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுது. அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சனீஸ்வர பகவானின் வாகனம் காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுது. அதனால காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுல அமாவாசை அன்று எப்படியெல்லாம் விரத முறைகளை கடைபிடித்து வந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவுல நாம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க.
இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. Thank you.